வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். 2023வது வருஷத்தினுடைய தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது வந்து நாட்டிய கலையில் வந்து என் மனைவி jayapriya அவர்களுக்கு வந்து தமிழக அரசு கொடுத்துருக்கு. இது வந்து இதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், செய்தித்துறை அமைச்சர் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும், இயலிசை நாடகமன்ற தலைவர் திரு வாகை சந்திரசேகர் அவர்களுக்கும், இயலிசை நாடகமன்றத்தினுடைய செயலாளர் திருமதி விஜயா தாயன்மன் அவர்களுக்கும் மற்றும் அங்குள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனைவியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி. இந்த விருது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக என் குடும்பமே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமற்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். இந்த விருது வந்து என் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சி தருது. இந்த மாதத்தில் வந்து எங்கள் குடும்பத்தில் 2 நல்ல செய்திகள் கிடச்சிது. ஒன்று வந்து என் மகன் வந்து சைமான்ற ஒரு துபாயில் நடந்த ஒரு மிகப்பெரிய திரைப்பட விழாவில் வந்து 2024ஆம் வருடத்துக்கான சிறந்த புதுமுக விருது அவன் வாங்கினான். இப்போ என் மனைவிக்கு கலைமாமணி விருது கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் 4000 மேடைகளுக்கு மேலே குச்சிப்புடி நடன கலை குச்சிப்புடி டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 4000மும் வந்து சபாக்கள் அந்த மாதிரி ரஷ்யா, ஸ்ரீலங்காலெல்லாம் அவங்க குச்சிப்புடி நடனம் பண்ணியிருக்காங்க. எவ்வரி இயர் திருப்பதி தேவஸ்தானத்தில், அதாவது எவ்வரி இயர்னால் இப்போ இல்லை, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்துலேயும் சிதம்பரம் நடராஜர் கோயிலையும் தஞ்சை பெரிய கோயிலையும் வந்து அவங்க குச்சிப்புடி நடனம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அவங்களுடைய இத்தனை வருஷ உழைப்புக்கும் அவங்களுடைய இதுக்கும் சர்வீஸுக்கும் கிடைச்ச ஒரு அங்கீகாரம் இந்த விருதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக அனைவருக்கும் நன்றி. இனி ஏதாவது சொல்லுங்கள்.
நன்றி. குருபியோ நமஹ. ஓம் நம சிவாய.
ஓகே சொல்லுங்கள்.
நமோ நாராயணாய. குருபியோ நமஹ. இது இந்த எல்லா credits goes to my master. எங்கள் மாஸ்டர் எனக்கு இந்த கலைமாமணி விருது கொடுத்ததுக்கு எங்கள் மாஸ்டருக்கு தான் credit. It goes to my master. எனக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் எனக்கு இது சிறப்பாக இந்த விருது கொடுத்ததுக்கு. Because it's almost 50 years என்னோடய உழைப்பு. நான் என்னோடய தேர்ட் இயர்லேருந்து நான் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். தேர்ட் இயர்லேருந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவேன். மோர் தென் 3000 ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். எங்கள் மாஸ்டரோட போயிருக்கேன், நானும் போயிருக்கேன் தனியாக. இருக்கிற ஸ்ரீலங்கா எல்லாம் கோவில், எல்லா கோவில்லையும் பண்ணியிருக்கேன். மலேசியா பட்டு கேவ்ஸ்லேருந்து எல்லா கோவிலில் பண்ணியிருக்கேன். எனக்கு மெயினாக என்னோடய எய்ம் வந்து நாட்டியம் வந்து கடவுளுக்கு. ஸோ கடவுளுக்கு அர்ப்பணிக்கணுன்றதுனால தான் நான் எல்லா கோவில்லையும் டான்ஸ் பண்ணுவேன். மெயினாக எனக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எனக்கு கோவில் தான் பண்ணுவேன்.
என் நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். மாஸ்டரோட பேலேஸ் எல்லாத்துலேயும் நான் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லா பேலேஸ்
கொஞ்சம் சவுண்ட்.
என்னோட எல்லா பேலேஸ்லேயும் என் மாஸ்டரோட எல்லா பேலேஸ்லேயும் நான் மாஸ்டர் ஒரு 1 lakh பேலேஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பேலேஸ்லேயும் நான் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். சரஸ்வதி, பார்வதி, லக்ஷ்மி எல்லாமே பண்ணியிருக்கேன். ருக்மிணி, சத்யபாமா, அந்த மாதிரி எல்லா கேரக்டர் நிறைய பண்ணியிருக்கேன். மாஸ்டர் வந்து ஒரு 4 கேரக்டரோட ஒரு டான்ஸ் பண்ணுறாங்கன்னா கூட அதில் ஒரு கேரக்டர் நான் இருந்திருக்கேன். எங்கள் மாஸ்டர் வந்து வேர்ல்டு ரெனவுன் மாஸ்டர். வேர்ல்டில் எல்லா இடத்துலையும் எங்கள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அதனால எனக்கு மாஸ்டர் வந்து எல்லாம் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, லேக்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். அமெரிக்காவில், ஆஸ்திரேலியா, எங்கே போனாலும் எங்கள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட். எங்கள் மாஸ்டர் ஸ்டைல் வந்து இந்த யங் ஜென்ரேஷன் கூட அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வைஜெயந்தி மாலாமா, ஹேமா மாலினி, வந்து நிறைய பேர், விஜய் சாந்தி, ரம்யா கிருஷ்ணா, அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து எங்கள் மாஸ்டர் கிட்ட கற்றுனவங்க. சினி ஃபீல்டு அந்த காலத்தில் நிறைய பேர் கற்றுனவங்க தான். வாணிஸ்ரீ அம்மா, ராஜஸ்ரீ அம்மா, எல்லோரும் நிறைய பேர் கற்றுனாங்க. ஸோ அவங்க வந்து எல்லோரும் கற்றுனதால் நானும் ஏதோ என்னோடய கடவுள் பூர்வ ஜென்ம சுக்ருதம். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னோடய டான்ஸு நாங்கள் கற்றுக்கணும். நாங்கள் 9 பொம்பளை பசங்க, எல்லாத்துலேயும் ஒருத்தரானா கூட டான்ஸர் ஆகணும்னு நினச்சாங்க. நான் ஒருத்தர் டான்ஸர் ஆகியிருக்கேன். அது திருப்பதியில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் திருப்பதியில் நிறைய எவ்ரி இயர் திருப்பதி வைகுண்டா ஏகாதசி ப்ரோக்ராம் பண்ணுவேன். நான் வந்து அது ரொம்ப பெருமையாக நினைப்பேன், சொர்க்கத்திலே பண்ணுற மாதிரி நினைப்பேன். எங்கள் மாஸ்டருக்கு, எங்கள் பேரண்ட்ஸ்க்கு ட்ரிபியூட்டு. அதே மாதிரி நான் இவ்வளோ டான்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் சின்ன பிள்ளைலேருந்து பண்ணியிருக்கேன், 3 இயர்ஸ்லேருந்து. ஆஃப்டர் மேரேஜ் பண்ணியிருக்காருன்னா எங்கள் ஹஸ்பண்டால் தான் நான் பண்ணியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டு என்கரேஜ் பண்ணாமல் என்னால் அவ்வளோ பண்ணியிருக்க முடியாது. ஆஃப்டர் கல்யாணம் ஆகிட்டு நான் வந்து நிறைய இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னா இவரால் தான், சாரால் தான், director vikraman சார் அவங்களால தான் நான் வந்து இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒய்ஃப்க்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா கலை எங்குமே போகாது. கலை அதே மாதிரி எங்கள் மாஸ்டரோட கலையை நான் வந்து நிலைநாட்டணும், கண்டிப்பாக அது அழியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து பாதுகாத்துக்கிறேன். என் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஒரு பைசா வாங்க மாட்டேன் நான். எந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இன்னும் நான் தான் கொடுப்பேன். நான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட யார் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஃப்ரீயாக தான் கற்றுக் கொடுப்பேன், யாருக்கிட்ட ஒரு பைசா வாங்க மாட்டேன். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு பொண்ணாக பிறக்கணும், எங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கு அக்காவை தங்கச்சியாக இருக்கணும், சாருக்கு ஒய்ஃபாக இருக்கணும், என் பையனுக்கு அம்மாவாக இருக்கணும். இதுதான் என்னோட அடுத்த ஜென்மத்துலேயும் இதுதான் கோரிக்கை, என்னோடய கோரிக்கை. பெரிய கோரிக்கையெல்லாம் இல்லை எனக்கு, இதே கோரிக்கை தான். இதே கோரிக்கை தான் ரிப்பீட் பண்ண சொல்லுவேன் கடவுளை.
இந்த விருது அறிவிச்ச அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம்? உங்கள்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்களே, இந்த மாதிரி உங்களுக்கு கலைமாமணி விருது அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஃபேமிலியிலேருந்து வந்து சொல்கிறப்பவும், அதை ஃபஸ்ட்டு கேட்குறப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த தருணம்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னை விட சார் சந்தோஷப்பட்டார், என் பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏன்னா நான் 7 வருஷமாக 8 வருஷமாக கட்டில் அப்படி முடங்கிட்டே ஒரே ரூம்லேயே முடங்கிட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது எனக்கு கிடைச்சதில்லை, எங்கள் மாஸ்டர் கிடைச்சது, எங்கள் மாஸ்டர் கிடைச்சது, என்னோடய கலைக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறேன் நான். குச்சிப்புடி என்ற ஒரு கலைக்கு. Because எல்லா டான்ஸஸ் விஜய் சாந்திலேருந்து ரம்யா கிருஷ்ணாலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டு ஹீரோயின்ஸ் எல்லோரும் மாஸ்டர் கிட்ட கற்றுன்னு வந்தாங்கன்னா அவங்களோட சாயல் தான் டான்ஸ் இருக்கும். குச்சிப்புடின்னா எல்லோரும் கற்றுக்க முடியாது, because எல்லா ஆர்ட் ஃபார்ம் இருக்குது குச்சிப்புடியில். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு திருப்பி இன்னொரு வாட்டி முதல்வருக்கு நன்றி.
உங்களுக்கு யார் மேம் மோட்டிவேஷனலாக இருந்தா? குச்சிப்புடி அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் ஐடியா இருக்காது. 3 வயசுல தான் நீங்கள் ஆடுறீங்க. உங்களுக்கு யார் மோட்டிவேஷன்?
மோட்டிவேஷன் வந்து வைஜெயந்தி மாலா அம்மா. ஏன்னா அவங்க வந்து எங்கள் ஒரு பேப்பரில் எங்கள் மாஸ்டரும் வைஜெயந்தி மாலா அம்மா வந்திருந்தாங்களாம். அப்போது எங்கள் ஊர் பேர் மிலிட்ரி மாதவர். அது ஃபுல்லாக மிலிட்ரி பீப்புள் தான் இருப்பாங்க. அதில் எல்லோரும் மிலிட்ரி பீப்புள் தான், ஒருத்தர் கூட நார்மல் பீப்புள் இருக்க மாட்டாங்க, எல்லாம் மிலிட்ரி. அது சின்ன கிராமம் தான், சின்ன கிராமம். அதில் ஃபுல்லாக மிலிட்ரி. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எல்லோரும் மிலிட்ரி தான். எங்கள் அப்பா, சித்தப்பா எல்லோரும் மிலிட்ரி, மாமா எல்லாம். அப்போது எங்கள் அம்மா படிச்சிருக்காங்க. ஒரு பேப்பரில் வைஜெயந்தி மாலா அம்மா மாஸ்டர் அந்த இன்டர்வியூ படிச்சுட்டு என் பசங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்கணுன்னு சென்னை வந்திருந்தோம் நாங்கள். அதுக்காக தான் வந்திருந்தாங்க எங்கள் அம்மா. ஸோ அவங்க தான் எனக்கு மோட்டிவேஷன், வைஜெயந்தி மாலா அம்மா தான்.
சில விருதுகளோ இல்லை அந்த கலைக்கான அங்கீகாரமோ அது தாமதமாக கிடைக்கிறப்ப வந்து அது அதுக்கான அந்த அங்கீகாரம் பயன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கலைமாமணி விருது உங்களுக்கு தாமதமாக தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதை எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள் இப்போ அது?
கரெக்டு. என்னோடய ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடச்சிருச்சு, எனக்கு லேட்டாக தான் கிடச்சிது, அது கரெக்டு தான். என்னோடய ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடச்சிருச்சு.
அது என்னென்னா, எனக்கு கூட சொல்கிறேன், நான் வந்து 99லேயே எனக்கு கலைமாமணி விருது கொடுத்துட்டாங்க. அப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போ அது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கல. ஆனால் என் ஒய்ஃபுக்கு கலைமாமணி விருது கொடுத்தது வந்து எனக்கு 100% அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இன்ஃபேக்ட் வந்து நேற்று முதல்ல நான் தான் வந்து பார்த்தேன்.
ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
காலைல எழுந்துச்சு நான் ஃபோனில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒன்று கலைமாமணி விருது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்றிருக்கு. வழக்கமாக டிவி ஆன் பண்ணி பார்ப்பேன். அது கூட இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரேன். 21, 22, 23 அப்படின்னு எனக்கு அப்படியே 22 வரைக்கும் பார்க்கும்போது பக் பக்குன்னு ஆயிடுச்சு. அப்படியே 23 பார்த்தா jayapriya நாட்டியம்னு போட்டிருந்தது. சரி, இது நம்ம ஒய்ஃப் தானா வேறு ஜெயப்பிரியாவா என்னன்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. அப்புறம் நாங்கள் 7 இல்லை குச்சிப்புடி நடன கலைஞர்னு போடல, நாட்டியம் தான் போட்டிருந்தாங்க.
குச்சிப்புட்டில் ஒரே ஒரு ஜெயப்பிரியாங்க.
அப்புறம் வந்து ஏழிசை நாடக மன்றத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேன். அந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் தான் சார், அவங்க தான், இந்த அட்ரஸ் தானே நீங்கள்? ஆமாம் ஆமான்னு சொன்னேன். இந்த அட்ரஸ் தான். அப்போ நான் வந்து இது jayapriya vikraman போட்டிருந்தா என்ன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
இல்லைன்னா கூட நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும் நான் யாருன்னு.
இந்த மாதிரி கலைகள் பெரிய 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 அளவில் வெளியில் தெரியாத கலைகளுக்கெல்லாம் ஒரு அவார்டு, அதுவும் அரசு சார்பில் கொடுக்குறது அப்படிங்கிற எவ்வளோ உத்வேகமாக பார்க்குறீங்க மேடம்? நீங்கள் எவ்வளோ
ரொம்ப ஆக்சுவலாக என்னென்னா, நான் இது கூட சொல்லுவேன், பத்மஸ்ரீ எல்லாம் எல்லோரும் வீல் சேரில் தான் போய்வாங்க. எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வீல் சேரில் இருக்கேன்னா எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம். பட் வந்து யூஸ்வலாக பத்மஸ்ரீ எல்லாம் எல்லோரும் வீல் சேரில் போய் கடைசி நேரத்தில் வாங்குறாங்க. அது ரொம்ப எனக்கு கொஞ்சம் வருத்தமான இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறமா என்ன சாதிக்க போகிறாங்க அவங்க? நீங்கள் முன்னாடியே கொடுத்துட்டா, விருதெல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டா நான் எங்களுக்கு ஊக்குவிக்கும், அது it's encouraging. So நாங்கள் இன்னும் நல்லா நிறைய விருது வாங்கணும், நல்லா பண்ணணும்னு நாங்கள் பண்ணுவோம், நிறைய சொல்லிக் கொடுப்போம். பட் வந்து இது ஒரு சின்ன விஷயந்தான், கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறது இதுதான். பட் ஆனால் கூட ரொம்ப சந்தோஷம் வந்தது. ஏன்னா நான் எனக்கு இப்படி இருக்கிறப்போ நான் எனக்கு கொடுத்தது எனக்கு நிஜமாவே ஒரு மோட்டிவேஷன் தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது இது.
இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் உண்டு இல்லையா, பெட்டர் லேட் தென் நெவர். இனிமேல் எப்பவும் இல்லைன்றதுக்கு லேட்டானாலும் பரவாயில்லன்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அது இந்த டைமில் எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு மருந்து மாத்திரை கொடுத்த மாதிரி.
நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் போயிட்டோம்னா சார், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டோம்னா நம்ம கலைகளுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் போட்டு ஒரு கற்றுக் கொடுக்குற விஷயங்கள் நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் அதுக்கு பைசாவே வாங்காமல் நான் உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்கிற விஷயம் எப்படி இருக்கு? எந்த முடிவு எப்படி எதனால் அப்படி ஒரு முடிவு?
இல்லை, எனக்கு எங்கள் மாஸ்டர் என்கிட்ட ஒரு பைசா வாங்கலை. பட் நான் தௌசண்ட்ஸ் ஆஃப் மாஸ்டர் ப்ரோக்ராம் பண்ணப்போ கூட எங்கள் மாஸ்டர் ஒரு பைசா வாங்கலை. பட் இப்போ வந்து இது காசு நிறைய பேர் காசுக்கு விற்கிறாங்க. ஒரு அரங்கேற்றம் பண்ணேன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 லட்சம்லேருந்து 10 லட்ச ரூபாய் செலவாகுது. அது இல்லை எதுக்குன்றேன் நான். எதுக்கு அவ்வளோ செலவு பண்ண தேவையில்லை. அதுவும் இங்கேருந்து பரவாயில்ல, அமெரிக்காவிலேருந்து வரவங்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவ்வளோ காசு வாங்குறாங்க இவங்க. அவங்க எப்படி ஆர்ட் கற்றுக்குவாங்க? சும்மா அந்த காலத்தில் குருகுலத்தில் நம்ம சேவை பண்ணி குருவுக்கு சேவை பண்ணி கற்றுக்கணும். அந்த காலத்தில் என்னென்னா குருவுக்கு பாவம் ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, ஒரு பாய் போடுறது, ஒரு சாப்பாடு கொடுக்குறது, அப்படி தான் கற்றுக்கணும். அப்படி தான் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் காசு வாங்கலை குருஸ் அப்போல்லாம். அதே மாதிரி எங்கள் மாஸ்டர் வந்து யார்கிட்டையும் ஒரு பைசா வாங்கலை. இவன் இப்போ கூட நிறைய பேர் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் சொல்லுவாங்க, நான் எவ்ரி இயர் மாஸ்டருக்கு விழா எடுத்து நடத்துவேன், எவ்ரி இயர் வேம்படி அவார்டு கொடுப்பேன். என்னோடய ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது, நாகாபரணா ஆர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு, அதுலேருந்து நான் விருது கொடுப்பேன். கொடுத்தப்போ யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவங்க கிரேட்டர் பெரிய டான்ஸர் ரெனவுண்ட். அப்புறம் வந்து வைஜெயந்தி மாலா அம்மா, பாலமுரளி கிருஷ்ணா, பிர்ஜு மகாராஜ், எல்லாருக்கும் பெரிய அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன். நான் எல்லாம் ஓல்டு பீப்புள் தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் பெரிய சாதிச்ச அவங்களுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி கொடுத்துட்டா எனக்கு ஆக்சுவலாக இப்போ பார்த்தோன்னா பிர்ஜு மகாராஜ் இல்லை, நம்ம இவங்க பாலமுரளி கிருஷ்ணா இல்லை, யாமினி கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி இல்லை. எனக்கு முன்னாடியே கொடுத்துட்டா அவங்களுக்கெல்லாம் எங்கள் மாஸ்டரோட எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி தான் ஆக்சுவலாக கவர்மெண்ட் கூட இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டானா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டானா கூட நம்ம இருக்கச்சேவே கொஞ்சம் நல்லா இருக்கச்சேவே கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். அப்போ தான் ஆர்ட்டுக்கு சேவை பண்ணணும். இது ஆர்ட்டுக்கு கலைமாமணி பின்னாடி போட்டுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து இது எடுத்ததுலேருந்து இன்னும் நிறைய ஆர்ட்டுக்கு சேவை பண்ணணும். கண்டிப்பாக நான் இன்னும் நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் பண்ணுவேன்.
சார், நீங்க அவங்களுடைய கலைகள் பத்தியும், அவங்க கூட இத்தனை வருட காலம் பயணிச்சுட்டு வந்திருக்கீங்க.
நான் சரியாயிட்டேன்.
அத பத்தி ஓரிரு வார்த்தைகள் அப்படி பேசுங்க.
இல்லை, நான் அவங்க டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து நான் ஒரே ஒரு ஷோ மட்டும் தான் பார்த்துருக்கேன். இங்கே கலைவாணர் அரங்கம் இப்போ இருக்க, இப்போ இந்த மாதிரி இல்லை, முந்தி வேறு மாதிரி இருந்தது. அப்போ பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் பார்த்ததே இல்லை. எனக்கு பொதுவாக அந்த மாதிரி பரதநாட்டியம், குச்சிப்புடி இதெல்லாம் பார்க்கறதுல பெரிய ஆர்வம் கிடையாது. நான் ரொம்ப சராசரியான ஆள் தான். அது மாதிரி ரொம்ப அந்த மியூசிக் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த கர்நாடிக் மியூசிக்லாம் நடக்கும். ஒரு தடவை தேவையில்லாமல் என்ன ஒரு ஜட்ஜாக கூப்பிட்டு வந்து, சாரி, ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு அங்கே ஆனர் பண்ணாங்க. அது போய் ஒரு 1 hour உட்கார்றதுக்கே ரொம்ப பொறுமையெல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரியெல்லாம் இது கிடையாது. நான் ஒரு சராசரியான, எப்படி நீங்கள் இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் ரசிக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு ரசிகர் தான் நான். அவங்க ப்ரோக்ராம் நான் பார்த்தது கிடையாது. அவங்க சொல்லுவாங்க, நேற்று இங்கே திருப்பதியில் பண்ணேன், அது டெல்லியில் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு தெரிஞ்சு அவ்வளோ.
லைவ் பார்த்துக்குவாங்க. திருப்பதி எல்லாம் லைவ் தான் பார்த்துக்குவாங்க.
நம்ம திருப்பதி லைவ்.
என்னோடய ரிஹர்சல்ஸ் வீட்டில் தான் வச்சுக்குவேன். இங்கே வச்சுக்குவேன், இல்லைன்னா வீட்டில் அந்த ஹாலில் வச்சுக்குவேன். அப்போ பார்ப்பாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் அவ்வளோ பேருக்கு சோறு போடுவேன், அவ்வளோ பேருக்கு காசு கொடுப்பேன், என்ன செலவு பண்ணுறேன், எதுக்கு செலவு பண்ணுறேன்னு கேட்க மாட்டாங்க. அதே போதும் இல்லை எனக்கு என்கரேஜ்மெண்ட். என்னத்துக்கு இந்த காசு நீ எடுத்து செலவு பண்ணுற? நான் வந்து எனக்கு அப்போது காசு வந்து என்கிட்ட இருக்குது. எனக்கு எல்லா ரிஹர்சல்ஸ் அப்போது எங்கள் ரிஹர்சல்ஸ் எங்கள் மியூசிஷியன்ஸ் எல்லாம் வீணை வாயில். நான் வந்து இப்போல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் பண்ண மாட்டேன். இன்னொரு நெக்ஸ்ட் சொல்லணுன்னா நான் ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் பண்ணவே மாட்டேன். ரெக்கார்டட் ஒன் அப்படின்னா இப்போ எல்லாருமே ரெக்கார்டட் ஒன் பண்ணுறாங்க. அது தப்புன்னு சொல்ல, because time conception, அப்புறமா ஆர்டிஸ்ட் கிடைக்க மாட்டுறாங்க. பட் வந்து எல்லாரும் நான் வந்து male singer, female singer, veena, violin, tabla, mridangam, flute, எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் என்னோடய ப்ரோக்ராமில் இருக்கும். திருப்பதியில் கூட நான் வந்து நாதநீராஜன் அந்த இது நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அந்த ஸ்டேஜ் எல்லாம் போட்டு இப்போ எல்லோரும் டெய்லி டான்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து நான் இப்போவுமே சொல்லுவேன், நான் சண்டை போடுவேன், நீங்கள் ரெக்கார்டட் வந்து அங்கே திருப்பதியில் பண்ணக்கூடாது, நீங்கள் லைவாக பண்ணுங்கள். ஏன்னா கடவுளுக்கு நம்ம லைவாக டான்ஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி லைவாக எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லுவேன்.
நிறைய ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க, ஹிட் படங்கள் கொடுத்துருக்கீங்க. சன் கனிஷ்கா வச்சு ஏதாவது படம் டைரக்ட் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
பட் நிறைய பேர் கதை, இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கூட அவன் ஒரு கதை தான் கேட்டுகிட்டு இருந்தான். நிறைய கொஞ்சம் அவனுக்கு ஆஃபர் வருது. நிறைய கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் ஹிட்லிஸ்ட் ரிலீஸ் ஆகி இந்த ஒரு வருஷத்தில் ஒரு 70-80 கதைகள் கேட்டுட்டோம். அதில் என்ன ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒரு 50 பேருக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் இல்லை. அதான் உண்மை. அவங்க கதை சொல்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விக்ரமனே படம் எடுப்பார், vikraman பையனை வச்சு Vikraman கதை சொன்னால் அவர் பையனை வச்சு அவரே படம் எடுப்பார்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் நான் ரொம்ப வசதியெல்லாம் இல்லை, இதுதான் ஃபேக்ட்டு. பட்டு சில நேரம் 2-3 ப்ரொடியூசர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு பிடித்த கதைகள் அவங்களுக்கு பிடிக்காம இருக்குது. அது மாதிரியும் சில இது இருக்குது, போயிட்டுருக்கு. நிச்சயமாக அவன் பண்ணுவான். எனக்கு நான் I'm sure அவன் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைவான். அவன் நான் சாதித்தது வந்து இவ்வளவு தான், நான் ஒன்றுமே சாதிக்கலை இன்னும் சொல்லப்போனால். ஆனால் அவன் வந்து மிகப்பெரிய சாதனையை பண்ணுவான். அதுக்கான எல்லா திறமையும் இருக்குது, தகுதியும்.
ஆமாம், அவன் பெரிய ஆளாக வருவான். ஏன்னா அவன் வந்து எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து ஒரு வாட்டி சொன்னால் உடனே டப்புன்னு பிடிச்சிடுவான். அவன் டான்ஸ் கூட இப்போ ப்ராக்டிஸ் பண்ண சொன்னால் வேண்டாம்மா அப்படின்வான். ஏன்னா ஒரு நிமிஷம் அந்த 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 பிளட் அப்படியே வந்துடுச்சு. அப்படியே ஒரு பார்த்தானா அப்படி பண்ணிவிடுவான் டான்ஸு.
7 வருஷம் அவன் டான்ஸ் கற்றுட்டு இருக்கான், ஸ்ரீதர் மாஸ்டர்கிட்ட டான்ஸ்.
கற்றுனா ஆனால் கூட டக்குன்னு பண்ணுறது கஷ்டம். டக்குன்னு பண்ணிவிடுவான். ஒரே ஸ்டெப்பானா கூட, ஆக்ஷன் ஆனால் கூட, ஃபைட் கூட டூப்பே வேணான்னு சொல்லுவான். டூப்பே வேணாம், நானே பண்ணுறேன்னு டூப்பே எல்லாமே எல்லாம் பிளட்டு கிட்டோட அப்படி திரும்பி வந்திருக்கான்.
நிறைய டான்ஸ் ஷோ பண்ணீங்க. இப்போ ஒரு 7 வருஷமா பெட்லேயே இருக்கீங்க. எப்படி, என்ன மாதிரி மன உணர்வு உங்களுக்கு இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்?
இல்லை, எனக்கு என்னன்னா கூட என்னென்னா, என் பையனை ஒரு பெரிய ஹீரோவாக பார்த்துட்டு தான் நான் வந்து அது என் பையனுக்காக தான் நான் இருக்கேன், அவ்வளோதான். அது வந்து அது ஒன்று தான் என்னை டெய்லி வந்து உயிரோடு இரு, அடுத்த நாள் எழுந்திரிச்சிடு அப்படின்னு சொல்கிறது என் பையனுக்காக தான் நான் இருக்கேன், அவ்வளோதான். என் பையன் தான் என் சாருக்கு பார்த்துக்குவார். ஏன்னா சார் பாவம் நான் சரியாக பார்த்துக்கிறதில்ல கொஞ்ச நாளாக. என்னையே நான் பார்த்துக்க முடியறதில்ல. எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ், எனக்கு எல்லா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இந்த 7 இயர்ஸில் நான் அப்படியே உட்கார்ந்ததால் எல்லா ப்ராப்ளம்ஸு வந்துடுச்சு. நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்லக்கூடாது. அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, டான்ஸர் எல்லோரும், எனக்கு சின்ன முட்டி வலிச்சாலே நான் 3 நாள் எழுந்திருக்க மாட்டேன், நீ எப்படி ஒரு இவ்வளோ வலியில் எப்படி உட்காந்துருக்க jayapriya, ரொம்ப கிரேட்டுன்னு சொல்லுவாங்க. பட் வந்து நம்ம எதான ப்ராப்ளம்னா அதை அப்படியே பார்த்து நொடி அப்படியே இதாகிடக்கூடாது, டவுன் ஆகிடக்கூடாது. அந்த ப்ராப்ளம் ஓவர் கம் பண்ணி என்ன முடிஞ்சிடுச்சு, நடந்துடுச்சு, இதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ நான் டான்ஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டால் கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் நடந்து என் பையனுக்கு ஏதோ கொஞ்சம் எதனா ஒரு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துறது, ஏதோ ஒன்று என் பையனுக்கு எதனா பண்ணணும், இல்லை நானாக கொஞ்சம் எதனா பண்ணணும்.
சர்ஜரியில வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் ஆச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் குறிப்பிட்ட எதுவும் ஹெல்ப் பண்ணாங்களா?
எந்த ஹெல்ப்பும் எதுவும் பண்ணவே இல்லை. யாரும் இவ்வளோ வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதோ டாக்டர்ஸ்லாம் போட்டாங்களா? அதில் ஏதோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்ததா?
அது வந்திருக்காங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க. பட் எந்த டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு போயிருங்க. எனக்கு ஆறு மெடிசன் செலவு எனக்கு ஆறு, என் நர்ஸ்க்கு யார் கொடுப்பா ஃபீஸ்?
இந்த ஃபினான்ஷியல் இதெல்லாம் எப்படி, சப்போர்ட்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
ஃபினான்ஷியலெல்லாம் சாரு இருக்காங்க, ஏதோ இருக்கிற நகை விற்றுட்டு ஏதோ சின்ன சின்ன இடம்லாம் விற்றுட்டு ஏதோ இது பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எதனா ஃபாரின் கீரின் போகணுன்னா என் பையன் சம்பாதிச்சா தான் நான் போக முடியும்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு.
சாரு உங்களுக்கு தெரியும் என்ன சம்பாதிச்சிருக்காங்கன்னு. சார் வந்து அவர் வாய் திறந்து சம்பளம் கொடுன்னு கேட்க மாட்டார். அது
சரி.
கோரிக்கை ஏதாவது இருக்கா சார்?
என்னங்க?
கோரிக்கை ஏதாவது இருக்கா சார்?
நீங்க
இல்லை, கோரிக்கை ஒன்றும் இல்லை. அது அவங்க சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம மத்திய மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி இது மாதிரியான ஒரு ஆர்ட்டுக்கு வந்து விருதுகள் கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்க ஒரு யங் ஏஜில் இருக்கும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 40 வயசு 50 வயசுக்குள்ளேயே அதை கொடுங்க. அப்போ தான் அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க தள்ளாடும் வயசில் கொடுத்து அவங்க வீல் சேரில் போய் அந்த விருது வாங்குறதுக்கு அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அது 100% சந்தோஷத்தை கொடுக்குமான்னா இல்லை. அதனால் அதுதான் அது எல்லாருக்கும் இந்த தடவை இப்போ இந்த தமிழக அரசு பண்ணதுக்கு வந்து நிச்சயமாக என்னுடைய நன்றி.
இந்த வாட்டி நிறைய நல்லா நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நன்றி.
நான் சொல்கிறேன் எனக்கு, ஏன்னா இந்த வாட்டி நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் இவ்வளோ வருஷமாக நான் வந்து அதான் வரும்னு வெயிட் பண்ணியிருந்தேன், என்னோடய ஆர்ட்டுக்கு வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி கரெக்டான செலெக்ஷன் நானும் பார்த்துருக்கேன்.
இதை ரெக்கக்னைஸ் பண்ண இந்த இயலிசை நாடகமன்றத்துக்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் சரி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சரி, நிச்சயமாக நம்ம எங்களுடைய நன்றி.
நல்லா கரெக்டான பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி, கண்டிப்பாக நன்றி.
அதை சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ வருஷமாக எத்தனை கவர்மெண்ட் இருந்திருக்கேன் நான். அப்போல்லாம் அவங்க அதை ரெக்கக்னைஸ் பண்ணலையே. குச்சிப்புடியில் இருந்தது வரைக்கும் 4 பேரோ 5 பேராக தான் கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. இப்போ இவங்க வாங்குறாங்க.
பட் குச்சிப்புடி சென்னையில் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா எங்கள் மாஸ்டர் பனல் பார்க் தான். குச்சிப்புடி இல்லாத இடமே இல்லை, ஈவன் வேர்ல்டு வைடில் எங்கே இடமே இல்லை. அதே மாதிரி எல்லாரும் சினிமாவில் இருக்கிறவங்க குச்சிப்புடி கற்றுன்னு தான் வந்திருக்காங்க. அந்த காலத்தில் வாணிஸ்ரீலேருந்து எல்லாருமே, சாவித்திரி அம்மா எல்லாரும் கற்றுன்னு தான் வந்தாங்க இங்கே நம்ம குச்சிப்புடியில்.
குச்சிப்புடி ஃபவுண்டேஷன் தெரியுமா? ஆர்ட் ஃபவுண்டேஷன் எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அடையாறில் இயலிசை நாடகமன்றம் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் மிகப்பெரிய இடம், கிட்டத்தட்ட மோர் தென் 2 to 3 acres இருக்கும். அது எம்ஜிஆர்
இந்த தொல்காப்பியர் பூங்காக்கு பக்கத்தில், தொல்காப்பியர் பூங்காக்கு பக்கத்துலையா?
ஆமாம்,
அதுக்கு பக்கத்தில் கரெக்டு. அது வந்து எம்ஜிஆர் அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் கொடுத்துருக்காரு அந்த இடத்த வந்து அந்த இவங்களுடைய குரு வேம்பட்டி சின்னசத்தியங்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், இலவசமாக தான் கொடுத்துருக்காரு.
எம்ஜிஆர் கொடுத்துருக்காரு.
ஏன்னா அந்த ஆர்ட் ஃபார்ம் பார்த்து சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கள் டான்ஸ் ஆர்ட் ஃபார்ம் வந்து அப்படியே ஒரு வெங்கடாஜலபதினா வெங்கடாஜலபதி ஸ்வர்க்கத்துலேருந்து இறங்கி வந்துடுவாங்க, கிருஷ்ணர்னா கிருஷ்ணரே இறங்கி வந்துடுவாங்க.
சார் இந்த
அது மாதிரி எந்த கேரக்டர்னா எங்கள் மாஸ்டர் வந்து அந்த மாதிரி ஒரு choreographer. Is the number 1 best, the best. ஆக்சுவலாக அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும். அது ஒன்று தான் என்னோடய கோரிக்கை.
சார் சூரியவம்சம் 2 எடுக்க போறதா சொல்றாங்களே சார். நீங்க டைரக்ட் பண்றதா?
நான் டைரக்ட் பண்ணல. அது அது எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. நான் அது ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ரசிகர்கள் அவங்களுடைய டேஸ்ட் என்னன்றது எனக்கு தெரியும். இன்னைய வரைக்கும் நான் வந்து எல்லா படமும் சக்தி திருமகன் வரைக்கும் தேட்டரில் தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ எனக்கு இப்போ ஆடியன்ஸ் எதை ரசிப்பாங்க, அதை ரசிக்க மாட்டாங்க. நீங்கள் கமலா தேட்டரில் கேட்டிங்கன்னா ட்ராகன்லாம் ஃபஸ்ட்டு டே ஈவினிங் ஷோ நான் படம் பார்த்தேன். குடும்பஸ்தன் தேட்டரில் பார்க்குறேன். எல்லா படமும் நீங்கள் பார்க்காத பார்க்க தவறிய பல படங்கள், இப்போ மறுமறுன்னு படம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? நான் தேட்டரில் பலாசில் போய் நானே என் பையனும் பார்த்தோம். இப்படி பல படங்கள் நான் தேட்டரில் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் பண்ணும் சூரியவம்சம் 2 ஏன் பண்ணக்கூடாது? பண்ணும், எனக்காகனா கூட பண்ணும்ல.
இல்லை, எனக்கு நான் ஏற்கனவே பல பேட்டிகளை சொல்லிட்டேன், எனக்கு என் படங்களை ரீமேக் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை.
உங்கள் படம் இல்லை, அட்லீஸ்ட் படம் பண்ணும்.
அது
ரொம்ப நாள் ஆச்சு சார் ஒரு படம் டைரக்ட்
இல்லை, படம் பண்ணுறதுக்கு கதை யோசிச்சுட்டு இருக்கேன். நான் அதெல்லாம் பையன்ட்ட அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்பேன். அவன் ரொம்ப அழகாக இருக்குப்பா, ரொம்ப அழகாக இருக்குப்பா, ஃபுல்லாக டெவலப் பண்ணு டெவலப் பண்ணுன்றான். கொஞ்சம் சில அழகாக வரும், கொஞ்சம் ஸ்ட்ரக்காகி நிற்கும். அது எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் உண்டான ப்ராப்ளம் தான். ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னா கன்ஃபார்மாக நான் படம் பண்ணுவேன். நான் ரொம்ப வருஷம் எனக்கு படம் பண்ணணுன்ற ஆசை இல்லை. ஒரே ஒரு படம் கடைசி நம்ம சினிமா விட்டு ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல படம் பண்ணிட்டு நம்ம பேர் அடுத்த ஒரு 20-25 வருஷத்துக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு படைப்பை கொடுக்கணுன்ற மாதிரி என்னுடைய ஆர்வம் இருக்குது. இது எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் இருக்குது. நிச்சயமாக நல்ல படம் பண்ணுவேன். என்னுடைய முதல் படம் அப்போ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது, இல்லை எல்லாருமே அப்போ பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
புது வசந்தம்
புது வசந்தம் அப்போ வந்து அது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்தது. இப்போ அதில் எனக்கு அப்படி ஒரு அந்த படத்தில் கிடச்ச ஒரு பப்ளிசிட்டி பார்த்திங்கன்னா, ஒரு ஹீரோவுக்கு உண்டான ஒரு பப்ளிசிட்டி எனக்கு கிடச்சிது அந்த ஒரு படத்தில்.
ஃப்ரெண்ட்ஷிப்.
ஒரு டைரக்டர் விக்ரமன்ற ஒருத்தருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல வித்தியாசமான எல்லாராலையும் பேசப்படுற கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகக்கூடிய ஒரு படத்தை நிச்சயமாக நான் பண்ணுவேன்.
விஜய்
எப்போ சார் எதிர்பார்க்கலாம்? எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
இல்லை, நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நான் ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கேன். கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா ஆரம்பிப்போம். அது என்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயாரிப்பாளர் தயாராக இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி எல்லாம் ரொம்ப சின்ன படங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ எஸ்பெஷலி லாஸ்ட் 4 months வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு டேலாம் ஒன்றுமே இல்லை. ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து முந்தியெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சமாவது ஒரு டபுள் டிஜிட்டு ட்ரிபிள் டிஜிட்டில் ஆடியன்ஸ் வந்தாங்க, ஒரு 140 பேர் 120 பேர். இப்போல்லாம் சிங்கிள் டிஜிட்டில் ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் மிக அதிர்ச்சியான ஒரு தகவல் என்னென்னா, இந்த வருஷத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு படத்துக்கு எனக்கு தெரிஞ்ச திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல ஒரு பி சென்டர், பெரிய சென்டர்னு வச்சுங்களேன், அங்கே ஓப்பனிங் ஷோக்கு 9 ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அந்த தேட்டர் ஓனர் என்கிட்ட பேசி புலம்புறாரு, சார் இப்படி இருந்தால் நாங்கள் என்ன எப்படி சார் நாங்கள் தொழில் பண்ண முடியும்ன்ட்டு. இந்த மாதிரிலாம் சினிமா ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கஷ்டத்தை நோக்கி இப்போ போகுது. ரசனை குறைபாடானா இல்லை, ரசிகர்கள் ரசிக்கிறாங்க, என்னமோ தேட்டருக்கு வர தயங்குறாங்க, ஓடிடிலையும் பார்க்குறாங்கன்னா இல்லை. அது சில படங்கள் சொல்லிக்க வேண்டியதுதான் நம்ம ஓடிடியில் ஹிட்டுன்னு, அதுவும் இல்லை.
சார், புது வசந்தம் பார்த்து தான் நான் ஆக்சுவலாக லவ் மேரேஜ் பண்ணினேன் சார். அந்த படம்.
அப்போலேருந்து உங்களுக்கு புது வருஷம்.
ஏன்னா இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே கேர்ள்ஸ் லேடிஸ்க்கு. ஆனால் அவர் அப்படி தான், அவங்க தங்கச்சியும் அவ்வளோ அழகாக பார்த்துக்குவார். அதே அவங்க குடும்பம்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவங்க பையன்னா உயிர், அவங்க பொண்ணுன்னா உயிர், அது மாதிரி ரொம்ப இதாக இது பண்ணுவாங்க.
சார், நீங்க விஜய் சார், அது மாதிரி சூர்யா சார், விஜயகாந்த் சார் எல்லாரும் வச்சும் நிறைய ஹிட் படங்கள் கொடுத்துருக்கீங்க. இயக்குனர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், இல்லை உங்க சன்னுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படி யாராவது தானா முன் வந்து பேசியிருக்காங்களா?
யாரும் பேசலை, நாங்கள் அதை எதிர்பார்க்குறதும் இல்லை. இப்போ நான் சினிமாவுக்கு வந்து நான் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் வசதியான குடும்பத்துலேருந்து தான் வந்தேன். ஆனால் சினிமாவுக்கு வந்து நான் வந்து 83ல் வந்தேன். நான் சுயமாக கஷ்டப்பட்டு தான் வந்து ஜெயித்தேன். அது மாதிரி நாங்களே வருவோம், ஜெயிப்போம் கன்ஃபார்மாக. இதில் யாரும் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுற மனநிலையிலெல்லாம் யாரும் இல்லை.
அவனுக்கு
நான் அப்படி பார்த்தா நான் பண்ண ப்ரொடியூசர்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து பெரிய ஹிட்டு தான் கொடுத்துருக்கேன். மிகப்பெரிய இது யாருமே இன்றைக்கி சொல்ல தவறுறாங்க. என்னென்னா நான் எல்லோரும் தான் சக்ஸஸ் கொடுக்குறாங்க, நீ என்ன கிழிச்சிட்டேன்னா ஒன்றே ஒன்று நான் கிழிச்சிருக்கேன். என்னன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் படம் பண்ணி, அதாவது சொன்ன பட்ஜெட்டில் படம் எடுத்துருக்கேன். பட்ஜெட் ரொம்ப கம்மி, லோ பட்ஜெட்டில் எடுத்து அது மேசிவ் ஹிட்டு அது. ஸோ அப்படி மிகப்பெரிய ஹிட் எடுத்து கொடுத்து ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய லாபம் சம்பாதிச்சு கொடுத்து யாருமே அந்த ப்ரொடியூசர்கள் வந்து கண்டுக்கல, யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணல. என்னை வச்சு படம் பண்ண வேணாம், என் பையன் வச்சு படம் பண்ணியிருக்கலாம், அவங்க படங்களில் ஏதாவது ஒரு நல்ல கேரக்டர் இருந்தால் கூட யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். யாரும் சப்போர்ட் பண்ணல, பரவாயில்ல, அது நாங்கள் ஜெயிப்போம். ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டைரக்டர்ஸ் யூனியனில் ஒரு 6 வருஷம் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அந்த மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் நன்றியோட ரொம்ப அஃபெக்ஷனோடு இருக்காங்க. அது சினிமாவில் சம்பாதிச்ச ஒரு சொத்தாக நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து என் பையன் because very talented, but எல்லோரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக எல்லோரும் வரச்சே எல்லோரும் நியூ தான். ஃபஸ்ட்டு பார்க்கச்சே உங்களாம் ஃபஸ்ட்டு மீட் பண்ணச்சே நீங்களும் நியூ தான். அது மாதிரி நியூ கம்மர்ஸ்ன்னு சொல்லிவிட்டு அவங்க எல்லோரையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. இப்போ எல்லாருமேனா இது பெரிய படம் தான் ஓடணும், பெரிய படம் பட்ஜெட்டில் தான் இது பண்ணணுன்னா எல்லோரும் சோபனாவை தான் நான் டான்ஸ் பண்ணணுன்னா சோபனா சொல்கிறேன் நான், சோபனா தான் பண்ணணுன்னா சோபனா பண்ண முடியாது. எல்லோரும் இங்கே சென்னையில் அவ்வளோ டான்சர்ஸ் இருக்காங்க, எல்லோரும் பண்ணணும். ஒருத்தர் தான் பண்ணணுன்னா ஒருத்தர் தான் பண்ண முடியாது. அதனால் பெரிய ஹீரோ வச்சு தான் நீங்கள் படம் பண்ணணுன்னா எப்படி? சின்ன ஹீரோஸ் என்கரேஜ் பண்ணணும். நீங்கள் என் பையன் மாதிரி, ஐ மீன் நான் என் பையன் சொல்ல, நீங்கள் கொடுத்து பாருங்கள், அவன் அப்புறமா இப்போ இல்லை ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் பாருங்கள், என் பையன் கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக வருவான்.
சரி,
அப்போ தான் நானும் சந்தோஷமாக இருப்பேன்.
Okay Okay, thank you.
Okay sir. Okay.
ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றி.
இல்ல சார், இல்ல சார்.
ஆமாம்.
இல்லை.